காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடைபெறும்.
வணக்கம். இன்றைய வீடியோ தொகுப்புல நாம பார்க்க இருப்பது எதிரிகளை அழிக்கக்கூடிய தாந்திரிக முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இரண்டாவது சேனலான தமிழ் ஸ்பிரிச்சுவல் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுல நாம செய்யக்கூடிய பரிகார பூஜைகள் அனைத்துமே பதிவிடப்படும். அதனால தேவைப்படக்கூடியவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அதுல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னாக்க நாம இந்த சேனல்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வாய் மொழியாக தான் சொல்றோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்யக்கூடிய அனைத்து முறைகளும் இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த பூஜைக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறைகள் தெரியும். அதனாலதான் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம். தேவைப்படக்கூடியவங்க பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய வீடுகளில் இது போன்ற தாந்திரிக முறைகளை நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து தீங்கு விஷயமுமே நீங்கும். அதாவது நம்மளுடைய வீடுகளில் துர் ஆத்மாக்களோ அல்லது துர் விஷயங்கள் நடந்தாலும் நீங்கிடும். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் எவனுமே இருக்க மாட்டான், அனைத்து எதிரியுமே அழிஞ்சிடுவான். அதே போல நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. மன நிம்மதியோட, மன சாந்தமா, மன சந்தோஷத்தோட இருப்போம். அதனால இது போன்ற தாந்திரிக முறைகள்லாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய வீடுகளில் வச்சுக்கிறது ரொம்ப சிறந்தது. இன்றைக்கு நமக்கு தெரிஞ்ச எதிரி பல பேர் இருப்பான், தெரியாதவன் நிறைய பேர் இருப்பான். அப்போ அவனுங்கள்ட்ட இருந்தெல்லாம் நம்ம காப்பாத்திக்கிடணும், நம்மளை பாதுகாப்பா இருந்துக்கணும், நம்ம செய்யக்கூடிய தொழில் நல்லா இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் விருத்தி அடையணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வீடுகள்ல இது போன்ற தாந்திரிக முறைகளை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மன நிம்மதியா இருப்பீங்க. அதே போல ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒண்ணு கட்டி தொங்க விட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எதுக்குனாக்க அவங்க வீட்டுக்குள்ள எந்த ஒரு துஷ்டங்களும் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு கந்திஷ்டி, பொறாமைகள், ஏவல்கள் இந்த மாதிரி துஷ்டங்கள் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு கோவில்ல போயிட்டு வாங்கிட்டு வந்து ஏதாவது ஒன்று கட்டுவாங்க, அல்லது மாந்திரிகத்தை பார்த்துட்டு ஏதாவது ஒன்று கட்டுவாங்க. அது மாதிரிலாம் கட்டுறது கட்டுறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களோ அல்லது நம்ம சொந்த பந்தங்களோ பார்த்தீங்கன்னா இவன் போய் எங்கேயோ யாருக்கிட்டேயோ ஒரு மந்திரம் பண்ணி கொண்டு வந்து அவனுடைய வீடுகளை வச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா இது போன்ற தாந்திரிகங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறைகள்ல தான் வைக்க போறோம். அப்போ மற்றவங்களுக்கு தெரியாது, நம்ம வீட்டு ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ஒரு சிறப்பான ஒரு சிறந்த ஒரு முறை, ஆதி காலங்கள்ல முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு முறை, ரொம்ப சக்தி வாய்ந்த முறையும் சரி, எதிரிகளை நம்ம வீழ்த்தக்கூடிய ஒரு முறையும் சரி, ரொம்ப ஒரு எளிமையான விஷயம் தான் இது. இதற்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய செலவெல்லாம் ஆகாது, சின்னதாக தான் ஆகும். இதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னாக்கா அமாவாசை நாட்கள்ல பண்ணணும். அமாவாசை நாட்கள்ல பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு சிறப்பாக இருக்கும். அமாவாசை நாட்கள்ல ஒரு பாவை ஒன்று வேணும். அதாவது பிளாஸ்டிக் பாவையாக இருந்தாலும் சரி, அல்லது மரப்பாவையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு முடிந்த மண் பாவையோ ஏதோ உங்களுக்கு எது வசதியோ அது போன்ற ஒரு பாவை ஒன்று வேணும். அந்த பாவை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பாவைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அழகா அலங்காரங்கள் பண்ணணும். பொட்டு வைக்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா சந்தனம், சந்தனம் வைக்கிறது ஒரிஜினல் சந்தனமா இருக்கணும். ஒரிஜினல் சந்தனம் குங்குமம் வச்சு அதற்கு மலர் மாலைகள் சாத்தி அதற்கு முறையான வஸ்திரங்கள் கொடுத்து அதற்கு நெய்வேத்தியம் செய்யணும். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா குண்டூசி வாங்கி வச்சுக்கணும். உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க குண்டூசி வாங்கி வச்சுக்கணும். அந்த குண்டூசி எடுத்து அந்த பாவையில நீங்க இறக்கணும். தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் ஒரு குண்டூசி வீதம் நீங்க முப்பது நாளைக்கு இறக்கணும். அதாவது முதல் அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வர்ற வரைக்கும் தினந்தோறும் ஒவ்வொரு குண்டூசியா நீங்க அந்த பாவையில இறக்கணும். நீங்க பாவையில இறக்கும் பொழுது என்ன சொல்லணும் அப்படின்னாக்க, எனக்கு இருக்கக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் அவனுக்கு அழியணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்க அதுல குத்திக்கிட்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களை யாராவது தவறா நினைச்சாலோ அல்லது உங்களுக்கு யாராவது தீங்கு நினைத்தாலோ உங்களுக்கு ஏதாவது செய்யணும் உங்களை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ அவன் அங்க அழிவான். நீங்க குத்தும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம், அந்த குலதெய்வத்துடைய மந்திரம் சொல்லிக்கிட்டு, அல்லது குலதெய்வத்தை வச்சு நான் செய்ய முடியாதுங்க, எனக்கு குலதெய்வம் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காளியினுடைய மந்திரம், ஏதாவது ஒரு காளியினுடைய மந்திரத்தை சொல்லி அந்த காளியை உங்களுடைய குலதெய்வமா நினைச்சு நீங்க அந்த பாவையில இறக்கணும். காளியோட மந்திரம் சொல்லி நீங்க இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப வேகமா வேலை செய்யும். அதாவது அந்த எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு முறை ரொம்ப வேகமா வேலை செய்யும். அந்த எதிரிக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இங்க குத்தும் பொழுது அந்த எதிரிக்கு உங்களை பத்தின நினைப்பு இருக்காது. உங்களை அழிக்கணும்னு நினைச்சு துடிக்கக்கூடிய ஒரு நினைவுகள் இருக்காது. அவன் அவன் வேலையை பார்ப்பான். அதே போல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய துர் ஆத்மாக்கள், நீங்க அந்த குண்டூசியை குத்தும் பொழுதே நல்லா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு குத்தணும். என்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கணும், அதே போல என்னுடைய எதிரி யாராக இருந்தாலும் அவன் அழியணும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த பாவையில இறக்கணும். முப்பது நாளும் பார்த்தீங்கன்னாக்க தலையிலிருந்து கால் பாதம், அதாவது கால் வரையும் நீங்க இறக்கி இறக்கி குத்தணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல குத்தணும். அப்படி நீங்க குத்தி வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாமே அழிவான். நீங்கள் முதல் அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரையும் குத்த போறீங்க. அடுத்த அமாவாசை அன்னைக்கு காலையில என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பாவையை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய மயானத்துல இந்த பாவையை கொண்டு போயிட்டு பிதைச்சிடணும். இது பிதைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க அதற்கு முறையான பூஜைகள் கொடுக்கணும். முறையான பூஜைகள் கொடுத்து இதை கொண்டு போயிட்டு அங்க புதைக்கணும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க அந்த மயானத்துல கடைசியாக பிதைக்கப்பட்ட பிணத்துல போயிட்டு என்னன்னா நீங்க நோண்டி, அதாவது கொஞ்சம் குழி தோண்டி அதுல இந்த பாவையை தூக்கி உள்ள வச்சு அதற்கு எலுமிச்சை பழமோ அல்லது கோழியோ காவு கொடுத்து அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா அவல் பொறி கடலை பத்தி சூடம் சாம்பிராணிலாம் வச்சு அந்த மயான காளிக்கு பூஜை படையல் போட்டு அதற்கப்புறமா ஒரு குழி தோண்டி அதுக்குள்ள நீங்க இந்த பாவையை வச்சுட்டு அதுக்கு ஒரு காவு கொடுத்துட்டு மூடி வச்சுட்டு கருப்பு நாயினுடைய சிறுநீரை பிடிச்சு அதுல தெளிக்கணும். அதில் தெளிச்சு விட்டு நீங்க திரும்பி பார்க்காம வீடு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த எதிரியே இருக்க மாட்டான், அவனே அழிஞ்சிடுவான். அதே போல எதிரி மட்டும் கிடையாது, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும். இதெல்லாம் இந்த மாதிரியான தாந்திரிக முறையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செலவுமே இல்லாத ஒரு முறை. தேவைப்படக்கூடியவங்க, பிரச்சனையால கஷ்டப்படக்கூடியவங்க இது மாதிரியான முறைகளை செஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த பூஜையில செய்யக்கூடியவங்க மன ஒருநிலைப்படுத்தி செய்யணும். வீடுகள்ல எந்த ஒரு தீட்டுகளும் கலந்துக்கூடாது. இந்த மாதிரியான பூஜைகள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுல தீட்டு கலந்துருச்சு அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்காது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே இருக்கும். அதனால வீட்டுல தீட்டு கலந்துடக்கூடாது. தீட்டு கலக்காம இந்த பூஜை, அதாவது இதே போன்ற தாந்திரிக முறைகளை செஞ்சு நீங்க கொண்டு போயிட்டு மயானத்துல செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிரிகளும் அழிஞ்சிருவான். எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. மன நிம்மதியோட நீங்க வாழலாம். பிரச்சனையில இருந்து கஷ்டப்படக்கூடிய மக்கள், எதிரிகளால பாதிக்கப்பட்டு சித்திரவதை படக்கூடிய மக்கள், தேவைப்படக்கூடியவங்க இதை செஞ்சு பயன்பெறுங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்களே அழிக்கக்கூடிய ஒரு முறையை செய்யுங்க. இதனால உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இதுதான் எதிரியை அழிக்கக்கூடிய மிக சுலபமான ஒரு தாந்திரிக முறை. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.